பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவனை வந்து டார்ச்சர் பண்றாங்க. இந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த இடத்தை விட்டு உடனே வெளியே போயிருக்கணும், அந்த இடத்தை விட்டு உடனே ஓடி இருக்கணும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இவனை ரொம்ப டார்ச்சர் பண்ணான். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த NO அப்படின்னு சொல்றதற்கு தைரியம் வராததுனால, அமைதியாரு, நான் தான் ஒரு டைம் சொல்லலைன்னு சொல்லிட்டேன்ல, வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன திரும்ப திரும்ப இப்படி டார்ச்சர் பண்ண, இதெல்லாம் முடியாது. இனி நீ டார்ச்சர் பண்ணேன்னா உன்னுடைய மொபைலை நான் வந்து பிளாக் லிஸ்ட்ல போட்டுருவேன், நான் திரும்பி பேச மாட்டேன். இந்த மாதிரி ஒரு தைரியம் வராம அப்படியே வளைஞ்சு கொளைஞ்சு அப்படியா இப்படியான்னு பேசினதுனால வேதம் சொல்லுகிறது, கடைசியில அவள் எங்க அந்த மனுஷனை கொண்டு விட்டா அப்படின்னு சொன்னா, தன்னுடைய இருதயத்தில் உள்ளதையெல்லாம் சொல்லி எஸ் அப்படின்னு சொல்றதற்கு நேராய் அந்த தேவ மனுஷனை நடத்தினாங்க. இன்னைக்கு ஆண்டவர் வந்து தெளிவாய் பேசுகிறார், கர்த்தர் விளக்கமாய் பேசுகிறார். நான் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, என்னை அவசரப்படுத்துகிறவர்களுக்கு நான் என்ன சொல்ற கிருபையை கர்த்தர் தரணும்னா, NO அப்படின்னு சொல்ற கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லே.